அல்லாஹு தாலா இன்பங்களை புரிந்த நாளும் ஆசுராவுடைய நாள். பாவங்களை, நம்மளுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய நாளும் அந்த ஆசுராவுடைய நாள் தான். அப்படிப்பட்ட முஹர்ரம் மாதத்தையும் ஆசுராவுடைய நாளையும் அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம இன்ஷா அல்லாஹ் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட வருது அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த ஆசுரா இந்த முஹர்ரம் மாதத்துல பத்து நாளும் தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடியவர்கள் நம்ம இருப்போம். அப்ப அந்த எட்டு நாள் நம்ம நோன்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த எட்டு நாள் வந்து வந்து நம்ம நம்ம நஃபிலான நோன்பு தான். நேர்ச்சைகள் வாஜிபான நோன்பு நம்ம நேர்ந்திருந்தா வைக்கலாம். நம்ம நேர்ந்துக்கிட்டு வைப்போம்ல, ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா நம்ம நோன்பை கொண்டு அல்லாட்ட கேட்கலாம். ஏன்னா ஃபாத்திமா ரலி அல்லாஹு தாலாங்க தன்னுடைய மகன் ஹசன் ரலி அல்லாஹு தாலாவுக்கு ஜுரம் அடிக்குது. அப்ப அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் என் பிள்ளைக்கு நல்ல சுகம் கொடுத்து கொடுத்துரு, கொடுத்துட்டேன்னா நான் மூணு நோன்பு வைக்கிறேன்னு நேர்ந்தாங்க. அந்த நோன்பை என்ன செஞ்சாங்க, முதல் நாள் நோன்பு வச்சாங்க, பிள்ளைக்கு சுகம் கிடைச்சிருச்சு. மறு மறுநாள் நோன்பு வச்சாங்க. மாவுல திருக்கையில அரைச்சு ரொட்டி சுட்டு நோன்பு திறக்க போற அந்த நேரத்துல ஒரு கைதி, சிறையில இருந்து கைதி வெளியே வந்து வாசல்ல இருந்து சொல்றாரு, அல்லாவின் குடும்பத்தினரே, நான் கைதியாக இருக்கேன், எனக்கு உணவு கொடுக்க ஒருத்தரும் இல்லை, நீங்க எனக்கு பசிக்குது உணவு கொடுங்க, அல்லாஹ் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் ஆக்குவான்னு குரல் கொடுக்குறாங்க. இப்ப பாத்திமா ரலி அல்லாஹு தாலா அலி ரலி அல்லாஹு தாலாவை பாக்குறாங்க. பார்த்த அந்த பார்வையிலேயே இந்த இருந்த ரொட்டியை எடுத்துக்கொண்டே அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. தண்ணீரை குடிச்சு நோன்பு வைக்கிறாங்க குடும்பமே. இரண்டாவது நாள் அதே மாதிரி நோன்பு வைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட வஜிபனை இல்லை. நோன்பு திறக்கும் போது இதே மாதிரி ரொட்டி சுட்டு வச்சு நோன்பு திறக்க உட்கார்றாங்க. ஒரு அடிமை முதல்ல வந்தது கைதி, ரெண்டாவது வந்திருக்கிறது அடிமை. வந்து குரல் கொடுக்குறாரு, நான் அல்லா நான் அடிமையா இருந்து உரி உரிமை விட்டுட்டாங்க, இப்ப நான் சம்பாதிக்க ஒன்றும் அவர் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எனக்கு உணவு கொடுங்க அல்லாஹ் வீட்டுடையரே அப்படின்னு குரல் கொடுக்கவுமே இப்ப பாத்திமா ரலி அல்லாஹு தாலா கொண்டு கொடுத்துட்டு வர்றாங்க. அன்றும் தண்ணியை கொண்டு நோன்பு திறக்கிறாங்க. மூன்றாவது நாள் அதே மாதிரி நோன்பு வைக்கிறாங்க. அதே நோன்பு திறக்கிற நேரம் ஒரு மிஸ்கின் வந்து கேட்குறாங்க, நான் மிஸ்கின்மா, எனக்கு உணவு கொடுங்க. இப்ப அந்த ஹுசன் அலி அல்லாஹு தாலா கையில எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. பாப்பாவும் அம்மாவும் கொடுக்குறத பார்த்தாங்கல்ல, இதைத்தான் செய்ய போறாங்க, நம்மளும் கொடுத்துருவோம். அதனாலதான் பிள்ளைங்க கையில கொடுத்து நம்ம சதக்கா கொடுப்பது ஏற்றம். இப்ப கொண்டு கொடுத்துட்டாங்க. மூணாவது நாளும் அவங்க தண்ணி குடிச்சு அந்த நோன்பை வச்ச காரணத்தை அல்லாஹு தாலா சூரா தஹ்ரீம்ல சொல்றான். சூரா நூஹா தஹ்ரீமா எனக்கு ஞாபகம் வரல, சூரா நூஹுல தான் நினைக்கிறேன், எடுத்து பார்த்துக்கங்க, ரெண்டு சூறாவையுமே பார்த்துக்கிறோம். அதுல அல்லாஹ் சொல்றான், ஏழைகளுக்கு உணவளித்தார்கள், கைதிகளுக்கு உணவளித்தார்கள், அடிமைக்கு உணவளித்தார்கள்னு அல்லாஹு தாலா அந்த உணவு கொடுத்ததை ரசிச்சு அல்லாஹ் ஆயத்தாவே இறக்கிட்டான். சுப்ஹானல்லாஹ்.
அப்படி நம்ம நேச்ச நோன்புகளும் இந்த மாதத்துல நம்ம வைக்க இந்த எட்டு நாள்ல வைக்கலாம். இல்லை நம்ம விட்டு போன ஹலால் நோன்புகள் இருக்கு, இப்ப இந்த நோன்பு இந்த எட்டு நாள்ல வைக்கலாமான்னா தாராளமா வைக்கலாம். ஆனா ஆசுரா நோன்புன்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நோன்பு வருது இல்லையா, ஒன்பது பத்து, பத்து பதினொன்று. பத்து ஒன்பது வைக்க முடியாதவங்க பத்தும் பதினொன்னு வைக்கணும், அப்படி இல்லாட்டா ஒன்பதும் பத்து. அப்ப அந்த ஒன்பது நோன்பு வைக்கும் போது தாசுரான்னு நியத்து வைக்கணும், பத்தாவது நோன்புக்கு ஆசுரான்னு நியத்து வைக்கணும். தாசுரா. இப்ப அந்த அந்த நோன்புகளை வைக்கும்போது இது இந்த நோம்பினுடைய மகிமை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு வருடத்துள்ள நோன்பு நம்மளுக்கு ஒரு ஒரு நாளுடைய நோன்பு ஒரு வருடத்தினுடைய நன்மையை தரும். சுபஹானல்லாஹ். ரமலானுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு வச்ச நோ வைக்கிற நோன்பு எதுண்டா ஆசுராவுடைய நோன்பாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆசுராவுடைய நாளையில தான் அல்லாஹு தாலா இந்த பத்து நாட்கள்ல தான் பிரபஞ்சங்களையே அல்லாஹ்